இன்னைக்கு குட்டி ஸ்டோரியில ஒரு நல்ல அழகான விஷயத்த பேசணுங்க. இந்த சங்கிப்பயல்களை பேசி பேசிய தலை வலிக்குதுங்க. ஒரு அழகான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரே மேடையில இஸ்லாமியர்களுடைய திருமணமும் இந்துவினுடைய இந்து குடும்பத்தினுடைய திருமணமும் நடந்திருக்கு. இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்கு இடம் கொடுத்து உதவி செஞ்சிருக்கிறாங்க. இதுதான் மகாராஷ்டிரா பூனேவில பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிற ஒரு நிகழ்வு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கல்யாணங்க பூனேல, மகாராஷ்டிரால. இந்த கல்யாணம் நடக்குதுன்னா ரெண்டு கல்யாணம் நடக்குது. ஒண்ணு மண்டபத்துக்குள்ள நடக்குது. மண்டபத்துக்குள்ள நடக்கிறது ரிசப்ஷன். யார் நடத்துறாங்க? முஸ்லீம் குடும்பம் நடத்துது. இங்க வெளிய புல்வெளியில ஒரு கல்யாணம் நடக்குது. அந்த புல்வெளியில நடந்த கல்யாணத்தை நடத்துறது இந்துக்கள். இந்த ரெண்டு கல்யாணமும் நடந்துகிட்டு இருக்கும் போதே திடீர்னு வானிலை மாற்றம் வந்து லேசா மழை தூர ஆரம்பிச்சு கடுமையான மழை தூரிடுச்சு. இப்ப கடுமையான மழை தூர்ன உடனே என்னடா பண்றதுன்னு தெரியாம இந்த இந்து குடும்பம் தவிச்சு போயிட்டு இருக்கு. இஸ்லாமிய குடும்பம் ஆல்ரெடி மண்டபத்துல அவங்களுக்கான ரிசப்ஷன் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில கல்யாணமே முடிக்க முடியாம போகுமே. அவங்கெல்லாம் அந்த ஐயர்களை வச்சு எல்லா வேலையும் ஓதுற வேலையெல்லாம் பார்ப்பாங்கல்ல, இதுக்கெல்லாம் இந்த மழை இல்லாமலாம் இருக்கணும், என்னடா பண்றதுன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இவங்க அப்பா வந்து யோசிக்கிறார். யாரு? இந்த இந்து குடும்ப கல்யாணத்தோடைய ஆட்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க யோசிச்சுட்டு இந்த மண்டபத்துல கேட்டு பார்ப்பாங்க இவங்க கிட்ட, எங்களுக்கு கொஞ்ச நேரம் இடம் கொடுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருமணம் செய்யறாருல இஸ்லாமியர், அவருடைய அப்பா ரிட்டையர்ட் ஆன போலீஸ் ஆபீசர் ஃபரூக் காசிம், அவர்கிட்ட போய் ஃபரூக் காசிம் போய் கேக்குறாரு, சார் இப்படி இப்படி ஆகி போச்சு, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, கல்யாணத்தை மட்டும் நாங்க முடிச்சுக்கிட்டு போ போகிறோமே, எங்களுக்கு இடம் கொடுக்க முடியுமா உங்களால, தயவு செஞ்சு ப்ளீஸ் அப்படின்னு கேக்குறாரு. சேச்சா இதுல என்னங்க இருக்கு, வாங்கங்க ரெண்டு கல்யாணத்தையும் ஒன்னாவே வைப்போம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு அவரு. உள்ள கூப்பிட்டோன்னே அப்புறம் மணமேடையில ஒரு பகுதியில இஸ்லாமியர்கள் மணமக்கள் அமர்ந்திருக்க, இன்னொரு பகுதியில இந்துக்கள் வழிபாட்டு முறைப்படி இந்து திருமண முறைப்படி, இந்து திருமணம்னா பெரும்பாலும் அங்கெல்லாம் பார்ப்பன திருமண முறைதான், நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்து திருமண முறை விசில் அடிச்சு கை தட்டி கல்யாணத்தை முடிச்சுட்டு போறதெல்லாம். அங்கே பார்ப்பன முறைப்படி அவங்க அந்த கல்யாணத்தை நடத்தி இருக்கிறாங்க. இந்த சங்குரதி கவாடை அப்படின்றது மணமகனுடைய பேரு, சங்குரதி கவாடை. அவரு அந்த இந்து மணமகன் அந்த மேடையிலே திருமணம் பண்ணிக்கிறாரு, தாலி கட்டி எல்லா வேலையும் முடியுது. கடைசியில என்ன ஆகுது அப்படின்னா அங்கேயே உணவும் அருந்துவதற்கான வாய்ப்பு, அங்கேயே உணவையும் கொண்டு வந்துட்டாங்க. அப்ப மழைக்காக மொத்த புல்வெளியும் நாசமா போச்சு, மொத்த புல்வெளியிலும் உட்கார்ந்து சாப்பிட முடியாத சூழல் ஆகி போச்சு, மொத்த புல்வெளியும் தண்ணி காடா மாறி இருக்கு. எங்கடா போறதுன்னு பரிதவிச்சிட்டு இருந்த இந்து குடும்பத்துக்கு உதவி செஞ்சு ஒரே மேடையில ஒரே மேடையில இந்து கல்யாணமும் இஸ்லாமியருடைய கல்யாணமும் நடந்திருக்கு. இதுல என்ன தெரியுங்களா, வடக்க இந்துக்களை தனியா பிரிச்சு ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருப்போம். அது குறிப்பா மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல இந்துக்களை தனியா பிரிச்சு ஒரு அடாவடித்தனம் பண்ணுவோம் அப்படின்னு அங்க ஒரு அரசியல் ஓடிட்டு இருக்கு. அங்க பாஜக ஆட்சியில இருக்கு. அவன் அரசியலுக்கெல்லாம் ஆப்பு வைக்கிற மாதிரி நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்கு. அந்த நிகழ்வுகள்ல ஒண்ணுதான் ஒரு திருமண வீடு, அது இந்து திருமணமும் இஸ்லாமியர்களுடைய ரிசப்ஷன் திருமணமும் ரெண்டு சேர்ந்து ஒரே இடத்துல நடந்திருக்கு. ஒரே இடத்துல சாப்பாடு, ஒரே இடத்துல கொண்டாட்டம், ஒரே இடத்துல மகிழ்ச்சி. இத பார்த்த உடனே நடுங்கி போயிட்டாங்களா அங்க இருக்கிற பாஜக கும்பல். ஐயையோ, இத வச்சு ரொம்ப நாள் பேசுவாங்களே, நாம இப்பதான் ஏதோ ஆபரேஷன் சிந்தூரு பொந்தூருன்னு வச்சு நாம ஏதோ ஒரு வழியா செட்டப் பண்ணி வச்சிட்டு இருக்கோம், இங்க பார்த்தா இந்த மக்கள் என்ன இப்படி ஒட்டுமையா திரியிறாங்களே அப்படின்னு கதி கலங்கி போயிருக்கு அங்க இருக்கிற சங்கி கும்பல். ஆனா மக்கள் ஒற்றுமையா இருக்குங்க. இதை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் தமிழ்நாடு மாதிரியான தென்னிந்தியா மாதிரியான சமூக நீதி பூமியில அது நடக்கும். இங்க இதை சர்வசாதாரணமா நடக்கும் தென்னிந்தியாக்குள்ள. ஆனா வட இந்தியாவுல எப்போதுமே எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய மக்கள் தான் இஸ்லாமியர்களும் இந்துக்களும். வட இந்தியாவுல பல இந்து குடியிருப்புகள் பகுதியில ஒரு இஸ்லாமியர் கூட இல்லாத பகுதிகளும் உண்டு. பெரிய பெரிய அபார்ட்மெண்ட் அடுக்குமாடி குடியிருப்புகள்ல கூட இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கும் போது அரசு அபார்ட்மெண்ட்ல எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கும்போது இஸ்லாமியர்கள் கொடுப்பாங்கல்ல, அந்த வீடுகள்ல கூட இஸ்லாமியர்களை வந்து குடியிருக்க விடாம அடிச்சு துரத்துற ஒரு மோசமான சூழ்நிலை அங்க இருக்கு. அப்புறம் உங்களுக்கு சொல்லவே வேணாம், புல்டோசர் கல்ச்சர், இதை உடைக்கிறது அதை உடைக்கிறது, என்கவுண்டர் போடுறது எல்லாமே இஸ்லாமியர்கள் மேல ஒரு நெருக்கடி கொடுக்கிற ஒரு காலகட்டம் தான் இந்த பத்தாண்டுகளா மிகப்பெரிய அளவில் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் உடைக்கிற விதமா நாங்கெல்லாம் மனுஷங்கய்யா, நான் மனுஷன், என்கிட்ட ஒரு மனுஷன் உதவி கேட்கிறா, ஐயா என் பிள்ளை கல்யாணம், மழை வந்து அம்புட்டையும் எடுத்து பிடிச்சு, ஐயா நீங்க தான் ஏன் உதவி பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது நான் எப்படி மறுக்க முடியும்? எனவே நான் அதை மறுக்கல, நான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சுக்கிட்டேன். ஒரே மேடையில மாப்பிள்ளையும் பொண்ணும் திருமணம் பண்ணி இருக்கிறாங்க. பாருங்களேன், பாத்தீங்களா? சந்தோஷமா இருக்கா? இந்த மாற்றம் தாங்க இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காப்பாத்தும். நல்லது நடக்கட்டும்.